பட்டாணி பெரும்பாலும் உலர வைக்கப்பட்டு பின்னர் விற்பனைக்கு வருகிறது. காய்ந்த பட்டாணி ஆண்டு முழுவதிலும் விற்பனைக்கு கிடைக்கும். அதே சமயம் உலர வைக்காமல் பச்சை பட்டாணி காயாகவே சில சமயம் விற்பனைக்கு வருகிறது. குளிர்காலங்களில் பச்சை பட்டாணிகள் விற்பனைக்கு வருகிறது. உலர்ந்த பச்சை பட்டாணி ஊற வைத்து நம் சமையலில் சேர்த்து கொள்ளலாம் அல்லது காய்கள் இருந்து பிரித்தெடுக்கப்படும் பச்சை பட்டாணியை நேரடியாக சமையலில் சேர்த்து கொள்ளலாம். வெஜ் பிரியாணி, வெஜ் குருமா, உருளைக்கிழங்கு மசால் போன்ற பல்வேறு உணவுகளில் பச்சை பட்டாணி முக்கிய இடத்தை பெறுகிறது. இந்த பச்சை பட்டாணியை சாப்பிடுவதால் நம்ம உடலில் கிடைக்கும் ஆரோக்கிய நன்மைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வர. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பச்சை பட்டாணியில் vitamin A, vitamin B, vitamin C, vitamin E மற்றும் விட்டமின் கே போன்ற சத்துக்கள் உள்ளன. இது மட்டுமல்லாமல் பொட்டாசியம், நார்ச்சத்து மற்றும் ஜிங்க் போன்றவற்றை இதில் நிறைந்துள்ளது. ஊட்டச்சத்து மிகுந்த பச்சை பட்டாணியை குளிர்காலத்தில் சாப்பிடுவது மூலம் இன்னும் சிறப்பான பலன்களை பெற முடிகிறது. பச்சை பட்டாணியில் கிளைசமிக் இண்டெக்ஸ் அளவு மிக மிக குறைவாகும். நாம் சாப்பிட்டவுடன் இரத்தத்தின் சர்க்கரை அளவு எவ்வளவு வேகமாக சேர்கிறது என்பதை குறிப்பதுதான் கிளைசமிக் இண்டெக்ஸ் ஆகும். இது மட்டுமல்லாமல் பச்சை பட்டாணியில் புரதம் மற்றும் நார்ச்சத்து போன்றவை மிகுதியாக இருப்பதால் இரத்த சர்க்கரை அளவுகள் கட்டுக்குள் வருகிறது. சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகின்ற விட்டமின் B6, vitamin C மற்றும் போலேட் ஆகிய சத்துக்கள் பச்சை பட்டாணியில் உள்ளன. இது சருமத்தின் வருகின்ற அழற்சியை கட்டுப்படுத்தவும் சருமத்தில் இயல்பாக இருக்க வேண்டிய கொலாஜன் மற்றும் எலாஸ்டின் புரதம் போன்றவற்றை பட்டாணி கொண்டுள்ளது. நம்முடல் ஆற்றலுக்கு புரதச்சத்து மிக மிக அவசியமாகும். இது மட்டுமல்லாமல் நார்ச்சத்து முக்கியமானது. இந்த இரண்டு சத்துக்களையும் மிகுதியாக கொண்டுள்ள பச்சை பட்டாணி சாப்பிடுவதால் நம் உடலுக்கு வலுவடையவும், குறிப்பாக புரதம் நிறைந்த இறைச்சி உணவுகளை தவிர்க்கும் சைவ பிரியர்களுக்கு புரத தேவையை பட்டாணி நிறைவு செய்கிறது. வளரிளம் குழந்தைகளுக்கு புரதச்சத்து மிகுதியாக தேவைப்படும் நிலையில் அவர்களுக்கு தினந்தோறும் ஒரு கை அளவு பட்டாணி அவித்து சாப்பிட கொடுப்பது நல்லது. நமக்கு மாரடைப்பு ஏற்படுவதற்கான முக்கிய காரணம் ட்ரைகிளிசரைடு, LDL போன்ற கொலஸ்ட்ரால் ஆகும். பட்டாணியில் உள்ள நியசின் என்னும் சத்து நமது உடலில் இந்த வகை கொலஸ்ட்ரால் உற்பத்தி ஆகுவதை தடுத்து உடலுக்கு நன்மை பயக்கும். பச்சை பட்டாணியில் நார்ச்சத்து மற்றும் புரதம் அதிகம் உள்ளது. இது பசியை கட்டுப்படுத்தி உடல் எடையை குறைக்க உதவுகிறது. பச்சை பட்டாணியில் விட்டமின் சி, விட்டமின் இ மற்றும் பிற ஆக்சிஜனேற்றங்கள் உள்ளன. இவை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. விட்டமின் கே அதிகம் உள்ள இந்த பச்சை பட்டாணியில் எலும்புகளை வலுவாக்க திறன் கொண்டிருக்கிறது. பச்சை பட்டாணியில் உள்ள சில கூட்டுப் பொருட்கள் புற்றுநோய் அபாயத்தை குறைப்பதாக சில ஆய்வுகளும் தெரிவிக்கிறது. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாது.